எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலும் மறுபடியும் voice of harvest YouTube channel மூலமாகவும் அறுவடை திருச்சபையின் மூலமாக எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொண்டு, இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். நான் நம்புகிறேன், நாம் விசுவாசிக்கிற இந்த மாதமும் அவர் நமக்கு சொன்னது போல நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதித்து நம்மை வழிநடத்தி நம்மை காத்து நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். ஆமென். அவை உங்களுடைய வாழ்க்கையிலும் அவர் அற்புதங்களை செய்ய, அதிசயங்களை செய்ய அவர் வல்லவராகவும் நல்லவராகவும் இருக்கிறார். ஆமென். நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் கிரியை செய்ய வல்லவராக இருக்கிறார். நீங்கள் இதை பார்ப்பீங்கன்னு சொன்னால் தயவு செய்து, இது அதிக நேரம் அல்ல, இது பெரிய செய்தி. ஆனால் சுருக்கமாக ஊழியர்களுக்கும் விதவை பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கணும் என்பதற்காக கர்த்தர் கொடுத்த அனுபவங்களை இந்த இருபத்தி ஆறு வருட ஊழியத்திலும் சில காரியங்களை நான் ஒவ்வொரு சின்ன செய்திகளாக நான் பகிர்ந்து கொள்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். கர்த்தர் உங்களுக்கு இது பிரயோஜனமாக இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், மற்றொரு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண முத முதல் பாருங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் விசுவாசிக்கிறேன் கடவுள் உங்களோட வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்வார் என்று. ஆமென். இந்த கா இந்த நாளிலே நான் உங்களோடு பேச தியானிக்க எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு என்னென்றால், ஆரம்பத்தை விட முடிவே முக்கியம். மறந்துடாதாங்க, ஆரம்பத்தை விட முடிவே முக்கியம். பரிசுத்த பவுல் சொல்றாரு, நான் நினைக்கிறேன் ரெண்டு தீமோத்தேயு நாலாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்கிறது, அவர் சொல்றார், நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகருடைய ஆரம்பம் மிகவும் ஆர்ப்பாட்டமாய், அலகோ அல அலங்கோல அலங்காரமாக, பரவலாக, அதிக ஃபேமஸாக இன்றைக்கு அநேகருடைய ஆரம்பம் முக்கியமாக இருக்கிறது. ஆனால் எது எடுத்தாலும் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், ஆரம்பத்தை விட முடிவு தான் முக்கியம். ஒரு ஓட்டப்போட்டியை எடுத்து ஓட்ட பந்தயத்தை எடுத்தாலும் அதிகம் பேர் ஓடுவார்கள் ஆரம்பத்தில். அது ஒரு மரதனாக இருந்தாலும், இல்லாவிட்டால் ஒரு கிரவுண்டுக்குள்ளே உள்ளு ஓடுகிற ஓட்டங்கள் ரிலேயோ, இல்லாவிட்டால் ஆயிரம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், இல்லாவிட்டால் இருபத்தையாயிரம் மீட்டர், இப்படிப்பட்ட ஓட்டங்கள் வார நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் எல்லாரும் வேகமாக ஓடுவார்கள், எல்லாரும் நன்றாக ஓடுவார்கள். ஆனால் முடிக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் தான் அவர்கள் முடிக்கிறதை பார்க்கிறோம். சில பேர் ஓட்டம் எங்கேயோ தடுமாறி விட்டது, இடையே நின்று விட்டது. கிறிஸ்தவ உலகிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அநேக விசுவாசிகள், அநேக தேவ ஊழியர்கள் ஊழியத்துக்கு வார நேரம் ஆரம்பத்தில் விசுவாசிகளாக இருக்கலாம், ஊழியக்காரர்களாக இருக்கலாம், மிகவும் ஆர்ப்பாட்டம், ஜபங்கள் என்ன, கர்த்தருடைய வைராக்கியம், ஊழியம், ஆத்தும பாரம், விசுவாசம், பரிசுத்தம், ஆண்டவருக்காக சாட்சி உள்ள ஜீவியம், உண்மை, எனது உலகத்தை வெறுத்து பாவத்தை வெறுத்து கர்த்தருக்கு பயப்படுற வாழ்க்கை, பலவிதமான காரியங்களை நாம் பார்க்க முடியும் ஆரம்பத்தில். ஆனால் அநேகரை பார்க்கிற நேரம் இன்றைக்கு அவரோட ஆரம்பம் நன்றாய்த்தான் இருந்தது, முடிவு அப்படி அல்ல. கஷ்டப்படுகிற நேரம் முடிவு ஆரம்பம் நல்லா இருக்கிறது. குறைவுள்ள நேரம், ஆரம்பிக்கிற நேரம், அது தேவையா உலகமா இல்லாவிட்டால் பாவமா, எதுவாக இருந்தாலும் ஆரம்பத்தில் மிகவும் வேகமாக மிகவும் நன்றாக அவர்கள் ஓட்டத்தை துவங்கினதை பார்க்கிறோம். உங்களுக்கு தெரியுமா அருமையான தேவ பிள்ளைகளே, பரிசுத்த வேதாகமத்தில் கூட அநேகர் நன்றாய் ஆரம்பித்தார்கள், ஆனால் முடித்ததோ துக்கத்தோடும் தேவன் இல்லாத ஒரு இடத்திலே பாவத்தோடும் சாபங்களோடு தண்டனைகளோடு முடித்ததை நாங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் அதே மாதிரி நாங்கள் பார்க்கிறோம், நன்றாய் ஆரம்பித்து நன்றாய் முடித்தவர்கள் இருக்கிறார்கள். சிலவள பலவீனத்தோடு ஆரம்பித்து பிரச்சனையோடு ஆரம்பித்து நன்றாய் முடித்தவர்கள் இருக்கிறார்கள். மூன்று விதமான கூட்டம் இங்கே இருக்கிறது. ஆமென். அதாவது நன்றாய் ஆரம்பித்து துக்கத்தோடு பாவத்தோடு முடித்தவர்கள் உண்டு, பலவீனத்தோடு கண்ணீர் கவலைகள் பாரம் பிரச்சனையோ ஆரம்பித்து நன்றாய் முடித்தவர்கள் ஒன்று, அதே நேரம் நன்றாய் ஆரம்பித்து நன்றாய் முடித்தவர்களும் ஒன்று. பிரியமானவர்களே, இந்த மூன்று வட்டத்துக்குள்ளதான் அநேகரை நாம் பார்க்கிறோம். இந்த இந்த நவீன உலகத்தில் கட ஒரு முப்பது வருஷங்களுக்கு முதல் என்று நம்ம சொல்லுவோம்னா இருந்ததுக்கு இப்ப இருக்கிறதுக்கு இந்த உலகம் வித்தியாசம், ஊழியங்கள் வித்தியாசம், நவநாகரிகங்கள், தொழில்நுட்பங்கள், பலவிதமான காரியங்கள், ஆலயத்தில் வசதிகள், ஊழியத்தில் வசதிகள், பொருளாதாரம், இன்றைக்கு எல்லாத்தையும் பார்க்கணும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கிறது. இன்னும் பிரியமானவர்களே, இதை பார்க்கிற நீங்கள் ஊழியக்காரராக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம், நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்கிறோம். எங்களுடைய ஆரம்பத்தை விட எங்களுடைய முடிவு தான் முக்கியம். உங்களுக்கு தெரியுமா, நன்றாய் ஆரம்பித்த வேதத்தில் பாருங்க, சலமோன், சில பேரை நான் சொல்றேன், சலமோன் ராஜாவை பாருங்க, அவனுக்கு நன்ற ஆரம்பம், நல்ல ஆரம்பம். அப்பா ராஜா, தங்கமென் பொள்ளு பொண்ணு வெள்ளி, ஞானம், நல்ல ஞானம், எல்லா ராஜ நாடுகள், எல்லா ராஜ ராணிகள் வந்தார்கள். அவனோட ஞானத்தை இப்போ நாங்கள் வேதத்தில் பார்க்கிறோம். எத்தனையோ ஞானமாய் கர்த்தர் அவனை வழி நடத்துகிறார். ஞானவான், குறைவில்லை. ஏனென்றால் அவன் ஆலயம், இந்த எருசலேம் ஆலயம் கட்டுற நேரமே அவன் சொல்றான், அந்த ரெண்டு கல்லுக்கு இடையில, அதாவது சீமந்து க வைக்கிறத விட, நீல என்னது நீரு வைக்கிறதை விட அதுல தங்கம் வெள்ளியை வச்சு காட்டு, அந்த அளவுக்கு செல்வந்தன், அந்த அளவுக்கு ஞானவான், அந்த அளவுக்கு குறைவில்லாதவன், நிறைவானவன். ஆனால் அவனோட முடிவை பாருங்கள், மிகவும் துக்கத்தோட, கண்ணீரோட, கவலையோட, வேதனையோட, பாரங்களோட அவன் முடிக்கிறான். தேவ சமூகத்தில் இல்லை. நம்ம உலகம் பக்கமாக இருக்கலாம், பண பக்கமாக இருக்கலாம், ஞான ப எல்லாம் இருந்தது. ஆனால் அவனோட முடிவு துக்கம். சில பேரை நான் சொல்லித்து நான் கடந்து செல்கிறேன். சவுல் ராஜாவை பாருங்க, அவனோட ஆரம்பம் அற்பமாக தான் இருந்தது. அவன் ஒரு கழுதை தேடி வந்த பெஞ்சமின் கோத்திரத்தான். அவன் கடவுள் அவனோடு இருந்தான். அவன் தீர்க்கதரிசி, அவன் ஆண்டவர் அவனை பயன்படுத்தினார். அவன் தீர்க்கதரிசி சொன்னான், வல்லமையான ஒரு மனிதன். ஆனால் முடிவை பாருங்கள், உன்னை கொல்லுவது கூட ஒருவர் இல்லை. தன்னுடைய வாளை நாட்டி அதுக்கு மேல் அவன் விழுந்து சாகிறான். அந்த அளவு அவனுடைய முடிவு பாரதூரமாக இருந்தது. ஆமென். சிம்சோனை பாருங்கள், சிம்சோனை பாருங்கள். சிம்சோன் பிறக்கும் போதே சொல்லி பிறந்த அம்மா அப்பா தீர்க்க தரிசனமாக எவ்வளவு ஒரு வழி நடத்தல், எவ்வளவு ஒரு நல்ல குடும்பம், நல்ல அம்மா அப்பா, நல்ல குடும்பம். ஆனால் அவனோட முடிவு பாருங்கள், மரணத்தோடு முடி, துக்கத்தோடு முடிகிறது, அழிவோடு முடிகிறது, கண்ணீரோடு முடிகிறது, வேதனையோடு முடிகிறது, சிறைச்சாலையிலே முடிகிறது. காரணம் என்ன? இதை நாம் கட்டாயம் நாம் அறிந்து கொள்ளத்தான் வேணும். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, இப்படி நன்றாய் ஆரம்பித்தவர்கள் இன்றைக்கு வேதனைகளோடு துக்கத்தோடு முடித்தது காரணம். எத்தனையோ ஊழியர்களை பார்க்கிறோம், எத்தனையோ தலைவர்களை பார்க்கிறோம், நிறுவன தலைவர்களை பார்க்கிறோம், பெரிய பெரிய நிறுவனங்கள், பெரிய பெரிய ஊழியங்கள். ஆனால் இன்றைக்கு அவருடைய முடிவு எங்கேயோ போய் முடிந்திருக்கிறது. துக்கத்தோடு, பிரிவினைகளோடு, பாவத்தோடு உலகத்தில் முடிந்திருக்கிறது. காரணம் என்ன? ஒரு ஒரு ஊழியர் கூட்டம் இதை ரிசர்ச் பண்ணி இதை ஆராயிற நேரம் அவர்கள் மூன்று காரியங்களை கண்டுபிடித்தார்கள். இவர்கள் நன்றாய் ஆரம்பித்து பிரச்சனையோடு முடிந்தது காரணம் என்ன என்பதற்கு மூன்று காரியங்களை கண்டுபிடித்தார்கள். அதுல முதலாவது அவர்கள் சொல்லுகிறார்கள், பெருமையும் ஆடம்பர வாழ்க்கையும் அவர்களை நன்றாய் ஆரம்பிக்க முடியாமல் கீழே தள்ளினது. ஆமென். சலமோனை பார்த்தீங்கன்னா சலமோனுக்கு பெருமை, சலமோனுக்கு நல்ல ஞானம் எல்லாம் இருந்தது, பணம், பொன், பொருள், மனைவி மட்டும் தொள்ளாயிரம் என்று சொல்கிறார். இப்படிப்பட்ட பெருமை இன்றைக்கு எத்தனை ஊழியர்கள் நன்றாய் கஷ்டத்தில் நன்றாய் ஆரம்பிக்கிறார்கள். குறைவு இருக்கிற நேரம் பிரச்சனை இல்லை. ஆனால் கொஞ்ச நாள் ஊழியத்தில் பணம், பொன், பொருள், சொத்து, சுகம், ஜனங்கள், விசுவாசி, ஊழியக்காரர்கள் என்று வருகிற நேரம் இன்றைக்கு பெருமை அடைகிறார்கள். அன்றைக்கு ஒரு ஒரு சகோ இன்னொரு சக ஊழியர் சொன்னார், அவர் முதலண்டா நம்மளோட நிப்பாட்டி கதைப்பா, இப்போ என்னோட கதைக்கிறாரே இல்லை, ஏனென்றால் அவர் காரில் வாரார், அவருக்கு சொத்து வசதி வாய்ப்புகள் கூட என்றார். பிரியமானவர்களே, பெருமை இன்றைக்கு நம்மளை பிள்ளையாய் முடிக்க விடு. நீங்கள் யாருன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு திறமையான அழைக்கலாம், சாதாரண ஆள் அழைக்கலாம், நீங்கள் ஒரு ஒரு ஊழியக்காரன், ஒரு தீர்க்கதரிசி, இல்லாவிட்டா நீங்கள் ஒரு மூப்பர், இல்லாவிட்டா நீங்கள் பழைய ஒரு விசுவாசி, நீங்கள் நல்ல ஒரு பாஸ்டர், ஒரு நல்ல வேர்ஷிப் லீடர், எவராக இருந்தாலும் கவனமாக இருப்போம் இருங்கள். பெருமை எப்போ நம்மளை ஆளுதோ அன்றைக்கு நம்மளோட முடிவு எப்படித்தான் ஆரம்பம் நல்லா இருந்தாலும் முடிவு துக்கத்தோட முடியும், முடிவு துக்கத்தோட முடியும். எனக்கு அருமையான ஆண்டோட பிள்ளைகளே, நம்ம கவனமாக இருக்கும். வேதத்தில் ஆதியாகமம் வெளிப்படுத்தலையும் பாருங்க, நன்றாய் ஆரம்பித்த அநேகருக்குள்ளே இருந்த ஒரு முக்கியமான காரியம் பெருமை. பெருமைக்கு ஆண்டவரை எதிர்பார்க்கிறார், தாழ்மைக்கு கர்த்தர் உதவி செய்கிறார். ஆமென். ஆரம்பத்திலும் தாழ்மை நமக்கு வேணும். ஆரம்பத்தில் உண்மை, ஆரம்பத்தில் இருந்த இன்றைக்கு அநேகருக்கு அது இல்லை. ஏனென்றால் அவர்கள் அவர்கள் ஏதோ ஒன்று ஆளுகிறது. பெருமை பிசாசுக்குரியது. எனவே நம்மளே ஆராய்ந்து பார்ப்போம், எங்கே நாம் பெருமைக்கு இடம் கொடுக்கிறோம். இன்றைக்கு உங்களுக்கு இல்லாவிட்டாலும் ஒரு நாள் அது நம்மை தொடர்ந்து பிடிக்க பார்க்கலாம். மிச்சம் கவனம், ஜாக்கிரதையா இருப்போம். தாழ்மைக்கு கர்த்தர் உதவியா இருக்கிறார். ஆகவே முதலாவது அவர் கண்டுபிடித்தார்கள், அவர்கள் பெருமை வந் அவர்கள் விழுந்தது நன்றாய் ஆரம்பித்து எனது துக்கத்தோட கண்ணீரோட விழுந்தது காரணம் பெருமை என்று கண்டுபிடித்தார்கள். இரண்டாவது அவர்கள் சொல்கிறார்கள், உலகத்தின் தாக்கம்.
உலகத்தின் தாக்கம் இதில் தான் இந்த பணம், பொன், பொருள், சொத்து, சுகம், விபச்சாரம், வேசித்தனம், பாலியல் இச்சைகள், இவைகள் தான் இன்றைக்கு உலகத்தின் தாக்கம். ஆரம்பத்தில் எல்லாம் நல்லா தான் இருக்கிறது. பரிசுத்தமான வாழ்க்கை, ஜெப ஜீவியம், காசில் பணத்தில் உண்மை, சத்தியத்தில் உண்மை, எல்லாம் நடவடிக்கை உண்மை, எல்லாம் ஒழுங்கு. ஆனால் எல்லாம் கனம் மகிமை எல்லாம் வர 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 இன்றைக்கு உலகம் தாக்குகிறது. விபச்சாரங்கள், வேசித்தனம், எத்தனையோ ஊழியர்கள் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். தேவனுக்கு பிரியமில்லாத பாவங்கள், பாலியத்துக்குரிய பாவங்கள், இன்றைக்கு விபச்சாரம், வேசித்தனம், ரகசிய பாவங்கள், உலகத்தின் தாக்கம், பணத்தில் மோசம். இந்த எத்தனை ஊழியர்கள் பணத்தில் விழுந்திருக்கிறார்கள். பணம் அவர்கள் நன்றாய் ஆரம்பித்தாங்க, ஆனால் எப்ப பணம் வந்ததோ அன்றைக்கு இந்த உலகம் அவர்களை தாக்கி விட்டதை பார்க்கிறோம். உறவுகள், சொந்த சொந்த குடும்ப கௌரவங்கள், தாங்களும் தங்களுடைய பிள்ளைகளும் என்ற அந்த உலகத்தின் தாக்கம். இந்த உலக அரசாங்கங்களை பாருங்க, அப்பாவுக்கு பிறகு மகன், மகனுக்கு பிறகு அடுத்தான். அதே மாதிரி தான் திருச்சபைகளை இன்றைக்கு பாருங்க, எத்தனை பேர் இன்றைக்கு அப்படித்தான் வாழ்றாங்க. ஏன்? உலகத்தின் தாக்கம். உலகம் அவர்களை விழுதில்லை. ஆஹ் நன்றாய் ஆரம்பித்தவர்கள் இன்றைக்கு விழுந்து போனதுக்கு ரெண்டாவது இந்த உலகத்தை காணும். அது பணம், பொன், பொருள், சொத்து, பெண்ணா இருக்கலாம், ஆஹ் இந்த உலக ஆஸ்தி பா ஆசா பாசங்கள் அழைக்கலாம். காரணம் அதென்று கண்டுபிடிக்கிறாங்க. நிறைய இருக்கலாம், இதுக்குள்ளே ஒன்றொண்டா நம்ம சொல்லலாம். ஆனால் பொதுவாக ஒரு பேர் வச்சுக்காங்க, உலகத்தின் தாக்கம். முதலாவது பெருமை, ரெண்டாவது இந்த உலகத்தால் வந்த தாக்கம். ஆஹ் கண்கள் இச்சை, மாம்ச இச்சை, ஜீவனத்தின் பெருமை தாக்குற நேரம் அவர்களுடைய முடிவு துக்கத்தோடு முடிந்திருக்கிறது. மூன்றாவது அவங்க சொல்றாங்க, உலகத்தோடு ஒத்து போகுதல். உலகாலம் பாவம் என்றா பாவம், ஆனா இப்ப சிலதுக்கு ஒத்து போறதை பார்க்கிறோம். உலகத்துக்கு ஒத்து போறது, உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிப்பது. சாலமோனை பாருங்க, அவனுக்கு ஒன்றும் செய்ய இயலாது. எல்லாரும் வந்து வந்தபோது, ராஜஸ்திரிக்கு வந்தபோது அவர்களை கட்டாயம் திருமணம் பண்ண வேண்டும். ஒத்து போவது, உலகத்தை ஒத்து போகுது. மனைவி சொல்றா, இன்னொரு மனைவி சொல்றா, எனது கோபுரங்களை கட்ட வேணும், விற்கிற தோப்புகளை உண்டாக்க வேணும். அவன் எதிர்த்து சொல்லலை. அவன் ஏனண்டா எதிர்த்து சொன்னா அவனுக்கு பிரச்சனை. ஒத்து போகுது உலகத்துக்கு ஒத்து. நிறைய உதாரணங்களை சொல்லலாம். சிம்சோன் உலகத்தோடு ஒத்து போனான். உலகமே அவன் ஆண்டவர் சொன்னா இந்த பக்கம் போகாதாண்டு, அவன் ஆண்டவர் எந்த பக்கம் போகணான்னு சொன்னாரோ அந்த பக்கமே அவன் போனான். ஏன்? உலகத்தின் ஒத்து போகுதல். இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியும். பவுல் சொல்றார், கர்த்தர் சித்தம் என்ன, பரிவுன விருப்பம் என்னன்னு அறிந்து நம்ம ஜீவ பலியாய் ஒப்பு கொடுப்போம்னு பவுல் சொல்றார். பிரியமானவர்களே, நன்றாய் ஆரம்பித்து வேதனைகளோடு, துக்கத்தோடு, சாபத்தோடு, மரணத்தோடு முடித்தவர்கள் காரணம் மூன்றென்று சொல்லுகிறார்கள். நிறைய இருக்கலாம். ஒன்று பெருமை, ரெண்டாவது இந்த உலகத்தின் தாக்கம், அதுக்குள்ளதான் விபச்சாரம், வேசித்தனம், பணம், பொன், பொருள் இவையெல்லாம் வரும். மூன்றாவது அவர்கள் உலகத்தோடு ஒத்து போகுதல். இன்றைக்கு நாம் அதில் கவனமாக இருப்போம். நம்மளை ஆராய்ந்து பார்ப்போம். இது என்னுடையது அல்ல, இதை நான் அவரிடத்தை அறிந்து நான் கற்றுக்கொண்டது உங்களுக்கு சொல்லுகிறேன். நாங்களும் கவனமாக இருப்போம். எங்களோட ஓட்டம் நன்றாய் ஆரம்பித்து நன்றாய் முடியட்டும். ஆமென்.
ரெண்டாவது பகுதியை நாம் கடந்து வரலாம். நன்றாய் பலவீனத்தோடு ஆரம்பித்து பிரச்சனைகளோடு ஆரம்பித்து அவர்கள் வெற்றியாய் முடித்தது காரணம் என்ன? அவருடைய முடிவு சம்பூர்ணமாக இருந்தது காரணம். பவுலை போல, பவுல் ஒரு நல்ல பலவீனத்தோடு பிரச்சனையோடு ஆரம்பித்தார். அவர் ஒரு குடி, ஒரு மோசமான கொலகாரன், அவர் மத வைராக்கியம் பிடிச்சார், பிரச்சனையே தான் அவர் ஆரம்பம். ஆனால் முடிவை பாருங்க, வெற்றியுள்ள முடிவு. அதான் சொல்றாரு ரெண்டு தீமோத்தேயு நாலு ஏழு, நான் ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். ஆமென். ஒரு நல்ல அதே மாதிரி பாருங்க, நிறைய பேரை நம்ம பார்க்க முடியும். ஜோசப்பை பாருங்க, ஜோசப் என்ற மனுஷன், அவன் ஆரம்பமே அவனுக்கு சகோதரத்தால பிரச்சனை, போராடம் பிரச்சனை, பார்க்குற பெண்ணும் பிரச்சனை, ஜெயில் சிறை சிறைச்சாலையும் பிரச்சனை, ராஜா எல்லா பக்கமும் பிரச்சனை. கிட்டத்தட்ட பதினேழு வருடங்கள் அவன் பிரச்சனை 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 தான், பதிமூணு வருடங்கள். ஆனால் முடிவை பாருங்க, ஒரு நல்ல முடிவை அவன் முடிக்கிறான். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, இன்றைக்கு நாமும் நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இப்படி நிறைய பேர் சொல்லணும். மோசேயை பாருங்க, மோசேயோட ஆரம்பமே பிரச்சனையோட ஆரம்பிக்குது, ஒரு கொலையோட பிரச்சனையோட, திக்குவாய் மந்தனாவு இயலாது. ஆனால் முடிவு. பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, இன்றைக்கு இப்படி நான் ஒரு சிலர் சொல்ல இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் இப்படி இருக்கிறாங்க. அவைகளை நம்ம பார்க்க முடியும். ஆகவே நாம் என்ன செய்ய வேண்டும்? நான் என்ன சொல்ல வரேன், இப்படி பலவீனங்களோடு பிரச்சனையோடு ஆரம்பித்தவங்க நன்றாய் முடித்ததுக்கு காரணங்கள் என்ன என்றால், முதலாவது அவர்கள் விட்டு விடவில்லை. தங்களுடைய ஊழியத்தை, தங்களுடைய பொறுப்பை, தங்களுடைய காரியத்தை விட்டு இந்த எத்தனை ஊழியர்கள் பிரச்சனை வந்தபோது, பெருமையோ உலகத்தின் தாக்கமோ இல்லாவிட்ட ஒத்து போறதோ அவர் வந்தபோது ஊழியத்தை விட்டு விட்டு போய்விட்டார்கள். எனக்கும் வரலாம், உங்களுக்கும் வரலாம். இன்றைக்கு நாம் விட்டு விடக்கூடாது. நெவர் கிவ் அப். ஒரு நாளும் விட்டு விடக்கூடாது. தொடர்ந்து ஓடுங்க. உங்களை அழைச்சாண்ட உங்களுக்கு அற்புதம் செய்ய வல்லவராய்க்கிறான், உங்களுக்கு நன்மை செய்ய வல்லவராய்க்கிறான், உங்கள் தேவைகளை சந்திக்க வல்லவராய்க்கிறான். உங்களை அழைத்த ஒரு உண்மையுள்ளவர். நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் விழுந்திருப்பான், அவன் விழுந்து போவதில்லை, அவன் துக்கப்பட்டு வெக்கப்பட்டு போவதில்லை, அவன் எழுந்திருப்பான். விட்டுடாதங்க, ஒரு நாளும் விட்டுடாதங்க. உலகத்தின் பின் போய் கொண்டிருந்தவங்களை, பாவத்தில் இருந்தவங்களை, பிழையான அக்கிரமங்கள் இருந்தவங்களை, ஓ கொலகாராக்கள் இருந்தவங்க, பிழையானவர்களாக இருந்தவங்களை மாற்றி கர்த்தர் நல்ல இடத்தை வைத்து ஒரு நல்ல நோக்கத்தோடு உங்களை கொண்டு வந்திருக்கிறான். ஒரு நாளும் விட்டுடாதங்க. முதலாவது அவர்கள் வெற்றியை சாதிச்ச காரணம் விட்டு விட. ஜோசப் விட்டு விடவே இல்லை, தொடர்ந்து ஓடுனாங்க, தொடர்ந்து ஓடுனாங்க. அவை நாமளும் விட்டு விடாம நம்ம எந்த பொறுப்பு, எந்த ஊழியம், விசுவா தொடர்ந்து ஓடுவோம். நம்மளோட வாழ்க்கையில கர்த்தர் அற்புதம். ரெண்டாவது பாருங்க, மனம் திரும்புறவர்களா இருந்தார்கள். அவர்கள் மனம் திரும்புல. தாவீதை பாருங்க, தாவீத வாழ்க்கை ஆரம்பிக்க நேரம் காடுகளும் அங்கும் இங்கும் ஓ சோதரங்கால பிரச்சனை தான் தாவீது. ஆனா தாவீது என்ன செய்தான்? அவன் மனம் திரும்புகிறான் இருந்தான். இன்றைக்கு நம்ம வளர்ந்த போது, நமக்கு எல்லாம் வந்த போது சில நம்மளை பத்தி யாராக குத்தி சொன்னா, நீ இப்படி செய்யறது பிள்ளை நம்ம ஏற்று காய்க்கிறோம், நம்ம அவனை தூக்கி போடுறோம், அவன் கதையை நம்ம கேட்கிறோம் இல்லை. ஏன் மனம் திரும்ப விருப்பம் இல்லை. ஆனா வேதம் சொல்லுது என்ன? தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கையை விட்டு விட இரக்கம் பெறுவான். அவை ஆரம்பத்துல பலவீனத்தோட முடி தோங்கி, கஷ்டத்தோடு தோங்கி நல்லா சந்தோஷமா முடிச்சவங்க, வெற்றியா முடிச்சவங்க ரெண்டாவது காரணம் கண்டுபிடிச்சாங்க, அவர்கள் மனம் திரும்புகிறவர்களாக இருந்தார்கள். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, நீங்கள் போகிற நேரம் ஆவியானவங்களோட பேசலாம், யாராவது உங்களுக்கு சொல்லலாம். ஆனால் தவறாக இருந்தால் கட்டாயம் மனம் திரும்புங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு உங்கள் ஓட்டத்தை வெற்றியாய் முடிக்க விடுவார். இல்லாவிட்டா எல்லார் லிஸ்ட்டில் நம்மளோட பேரும் இருக்கு. பிரியமானவர்களை, முதலாவது அவங்க நெக நெவர் கிவ் அப், ஒரு நாள் விட்டு விடவில்லை. ரெண்டாவது, தொடர்ந்து அவங்க மனம் திரும்புறவர்களாக இருந்தாங்க. பாவத்தை உணர்ந்த போது, நாத்தான்வேல் சொன்னபோது அவன் உணர்ந்து மன்னிப்பு கேட்டான். அவன் அழுது ஐம்பத்தோராம் சங்கீதத்தை தாவீது எழுதி வச்சுக்கிறான். மனம் திரும்புறவர்களோடு கர்த்தர் கூடவே இருப்பார். உண்மை நான் நேரம் இல்லை, சுருக்காக போய்கொண்டே. மூன்றாவது அவங்க சொன்ன காரியம், முன்னோக்கி போய்கொண்டே இருந்தார்கள். பிரச்சனை தான், போராட்டம் தான், பாடுதான். ஆனால் ஒவ்வொரு நாளும் டே பை டே அவர்கள் முன்னுக்கு போய்கொண்டே இருந்தார்கள், முந்தி கொண்டே இருந்தார்கள். ஒரு இஞ்சாவது ஒவ்வொரு நாள் நாம் முன்னேற வேண்டும். அருமையான ஊழியக்காராக்களே, இந்த இப்போதான் ஊழியத்துக்கு ஆரம்பிச்சிங்களா, இல்லை இடையில ஓடிக்கொண்டே அனுபவசாலிகளாக இருக்கலாம். பிரியமான ஆண்டோட, நம்மளோட வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையோடு நம்ம இருந்து விடக்கூடாது. ஒரு காத்தடிச்ச பந்தை தண்ணிக்குள்ளே போட்டு அமுத்துனா எவ்வளோ அமுத்துறமோ அவ்வளவுக்கு மேலே அது மேலே வரும். ஏனென்றால் அந்த பந்தை திரும்பிச்சு அது மூவ் பண்ணும். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு எனக்கு சொல்ல, நம்ம மூவ் பண்ணுவோம் பிரச்சனைக்குள்ள. இதை பார்க்குற நீங்கள் பிரச்சனையோடு, போராட்டத்தோடு, பாடுகளோடு, உபத்திரவத்தோடு, கவலையோடு, கண்ணீரோடு இருக்கீங்களா? சொந்து போயிருக்கீங்களா? இந்த பிரச்சனைக்கு சொல்லுங்க, ஆண்டவர் இன்னொரு படி நான் முன்னேறட்டும், எனக்கு கிருபை தாரும், எனக்கு பலம் தாரும்னு சொல்லுங்க. கர்த்தர் நிச்சயமாகவே உங்களை முன்னேறி செல்ல உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு வெற்றி பிரச்சனையோடு, கவலையோடு, கண்ணீரோடு முடி ஆரம்பித்தவங்க வெற்றியோடு சந்தோஷத்தோடு முடிச்சது காரணம் என்ன? அவர்கள் முன்னேறி கொண்டே இருந்தார். இலக்கு மாறல, இலக்கு மாறல. அவருடைய இலக்கு அப்படித்தான். யோசேப்புடைய இலக்கு மாறவே இல்லை, தாவீது இலக்கு மாறவே இல்லை, முன்னேறி கொண்டே இருந்தார். சவுல் முன்னேறி கொண்டே இருந்தார். தாவீது பவுல், சவுலா இருந்த பவுல் அவர் முன்னேறி கொண்டிருந்தார். எத்தனை பாடு பவுலுக்கு, ஏறி பட்டு கல்லறி கடல் பிரயாணம். அது கடைசி சொல்றாரு, நான் வெட்டப்பட்டு தான் போறானா, இவ்வளோ எவ்வளவு செஞ்சு விட்டு சொல்றார். எத்தனை திருச்சபைகள் ஆசியா ஐரோப்பா வரைக்கும் அவர் வந்து சென்று விட்டார். எத்தனை ஊழியங்கள், எத்தனை ஊழியக்காரர்கள். அவர் முன்னேறி போய் கொண்டுதான், இடையில போகல. தேவ ஜனமே, இன்றைக்கு வெற்றியை முடித்தது காரணம் என்னன்னு பார்க்கணும். முதலாவது அவர் நெவர் கிவ் அப், விட்டு விடவில்லை. ரெண்டாவது மனம் திரும்பினார்கள். உங்களை ஆராய்ந்து பாருங்க. யார் நான் சொல்லக்கூடிய உங்களை பற்றி ஏதாவது ஒன்று நினைப்பு வருதா? அவங்க சொல்றாங்க, ஆண்டோட சொல்லுங்க, மன்னியும் சொல்லுங்க. மூன்றாவது, ஒரு இஞ்சாவது ஒவ்வொரு நாள் முன்னேறு. சின்ன ஊழியமா அடுத்து ரெண்டு விசுவாசியா மூணு விசுவாசியா ஆரம்பிங்க, போங்க, இன்னொரு கிராமத்துக்கு போங்க, இன்னொரு ஊழியரை பாருங்க, இன்னொரு இன்னொரு கிராமத்துக்கு போய் இன்னொரு குடும்பத்தை சந்திங்க. ஒரு இடத்தை இருக்காங்க. டைம் டேபிள் வேலை செய்யத்தாமோன்னு உண்மைதான். ஆனால் அதை விட ஆத்துமாக்களை சந்தியுங்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையில வாழ்றாங்க. ஜெப ஜீவியத்தை கூட்டுங்க, முன்னேறி கொள்ளுங்க. பிரச்சனை வந்தால் ஜெபத்தை மறந்துடாங்க, வேதம் வாசிக்கிறத மறந்துடாங்க, புத்தகங்களை படிங்க, புத்தகங்களை படிங்க, தியானங்களை தியானம் பண்ணுங்க, ஆறா ஆண்டவட்டா டைம் ஒதுக்குங்க. இது பிரச்சனை வந்த போதும் ஜெபமும் இல்லை, ஒன்றும் இல்லை. சில பேர் அப்படியே பிரச்சனை பிரச்சனையாக போயிட்டாங்க. ஆனால் வேதத்துல பலவீனத்தோடு கண்ணீரோடு துக்கத்தோடு ஆரம்பிச்சு நன்றாய் ஆரம்பித்தவங்க இன்றைக்கு அவர் நாம் பலவீனத்தோட கண்ணீரோடு ஆரம்பித்தவங்க நன்றாய் முடித்தது காரணம் என்ன?
அவருடைய வாழ்க்கையிலே அவர்கள் முன்னேறி கொண்டிருந்தார்கள். நான் விசுவாசிக்கிறேன், உங்களோட வாழ்க்கையிலையும் இது ஒரு உங்களை உச்சி தட்டி எழுப்புறதா உற்சாகப்படுத்துறதாக நான் நம்புகிறேன். ஆமென். பலவீனத்தோடு பிரச்சனையோடு நன்றாய் சந்தோஷத்தோட சமாதானத்தோட நல்ல ஆரம்பம் இருந்தது. ஆனால் அவர்கள் துக்கத்தோட முடிஞ்சாங்க. மூன்று காரணம். ஒன்று, அவர்களோடு கூட பெருமை இருந்தது. ரெண்டாவது, உலகத்தின் தாக்கம். மூணாவது, உலகத்தோடு ஒத்து போனாங்க. ரெண்டு பகுதி பகுதியை பார்த்தோம். நன்றாய் ஆரம்பித்து, பலவீனத்தோடு ஆரம்பித்து, பிரச்சனையோடு ஆரம்பித்து நன்றாய் முடித்தவர்கள் காரணங்களை பார்த்தோம். ஒன்று, அவர்கள் விட்டுவிடவில்லை. ரெண்டாவது, மனம் திரும்பினார்கள். மூணாவது, முன்னேறி கொண்டே இருந்தார். முன்னேறுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். தேவ ஜனமே, ஆரம்பம் முக்கியம் இல்லை ஊழியக்காரர்களே, முடிவுதான் முக்கியம். சிலவர்கள் உங்களோட ஆரம்ப நாளை நினைச்சு பாருங்க. ஆரம்ப தியானங்கள், ஆரம்ப ஊழியம், ஆரம்ப ஊழிய அர்ப்பணங்கள், ஜெப வாழ்க்கை, உபவாசம், பா நீங்கள் சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு உங்களை ஆரா இன்றைக்கு உங்களோட முடிவு, சில நாளைக்கு உங்களோட முடிவு இருக்கலாம், இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு உங்களோட முடிவு இருக்கலாம், நாளை இன்றைக்கு உங்களோட முடிவு இருக்கலாம், ராத்திரி உங்களோட முடிவு இருக்கலாம். என்ன செய்ய போறீங்க? உங்களோட முடிவு நன்றாய் முடியுமா? உங்களுக்கு தான் தெரியும். பிரியமான ஒரு விஷயம் ஒப்பு கொடுங்க, கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில அற்புதங்களை ஆண்டவர் செய்வார். ஹல்லேலூயா. ஒரு கதையை நான் கேள்விப்பட்டேன், அதை நான் சொல்லி முடிக்கிறேன். ம் ரெண்டாம் உலக யுத்தத்திலே ரஷ்யாவிலே நாஸ்திய படைகளாலே ரஷ்யா அழிக்கப்பட்ட போது அந்த அந்த ரஷ்யா அந்த படையிலே ஒரு இராணுவ வீரர் இருந்தான். அவன் தன்னுடைய மனைவி இளம் கர்ப்பிணி அவை விட்டுட்டு அவன் யுத்தத்துக்கு வந்தபோது அவன் கேள்விப்படுறான், அவன் ஊரெல்லாம் யுத்தத்தால் அழிக்கப்பட்டது. அவன் வந்து பார்க்குறான், அவனோட மனைவியும் மரித்து கிடக்கிறான். ஆகவே அந்த அங்கிருந்த ஆட்கள் சொல்கிறாங்க, எல்லாரையும் ஒண்டா நாம் தா அடக்கம் செய்வோம் என்று. அப்பொழுது அவன் சொல்கிறான், அந்த இராணுவ சொல்கிறான், இல்லை, என்னுடைய மனைவி தாங்க நான் எந்த வீட்டில் கொண்டு புதைக்கிறேன். அவன் கொண்டு போய் அந்த வீட்டில் அந்த சடலத்தை புதைக்க வலிக்கிற பேர் பார்க்குறான். அந்த மனைவியுடைய கை உயிர் இருக்கிறதை பார்க்குறான். உடனே டக்குன்னு ஆஸ்பத்திரிக்கு எடுத்து கொண்டு போய் அவ செக் பண்ணுற நேரம் அங்கே விளங்குது, உன் புள்ள, ஏன்னா நிறை மாத கர்ப்பிணி, புள்ளையை எடுத்தா அவ தப்பு, அவ புள்ள தப்பும் அவ செத்துருவாங்கன்னு சொல்கிறாங்க. அப்பொழுது அந்த பிள்ளையை வெளியே எடுக்கிறாங்க, அவன் செத்து போகிறான். அந்த அந்த இராணுவ வீரர் அந்த பிள்ளையை எடுத்து வளர்க்குறான். உங்களுக்கு தெரியுமா, பிற்காலத்தில் ரஷ்யாவை ஆளுகிற இன்றைக்கு இருக்கிற விளாடிமிர் புட்டின் என்று சொல்கிற ரஷ்ய ஜனாதிபதி அந்த பிள்ளை. அந்த இராணுவ வீரன் ஆரம்பம் பிரச்சனை, என் சரி வராது, துக்கம் கவலை எடுத்து போட்டுட்டு போயிருக்கலாம். இல்லை, அவன் தாட்டிருக்கலாம், அவன் விடலை. அவன் விடாதபடி இன்றைக்கு ரஷ்யாவை, இன்றைக்கு உலக நாடெல்லாம் திரும்பி பார்க்குற ஒரு மனிதனை உருவாக்குற அளவு அவன் தகப்பன் மாறின அந்த இராணுவ வீரன். ஆகவே உங்களை நான் உற்சாகப்படுத்துகிறேன். உங்களை சரிப்படுத்தணும்னா நீங்கள் சரிப்படுத்துங்க, மனம் திரும்பணும் மனம் திரும்புங்க, விட்டுடாதங்க, துறந்து ஓடுங்க, முன்னேறி கொண்டுறீங்க. கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். ஆமென். ஒரு விஷயம் நான் ஜெபிக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல நேரத்துக்காக நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவர், ஆரம்பத்தை விட முடிவே முக்கியம் என்று சொன்னபடி இதை பார்க்கிற விசுவாசிகளோ ஊழியக்காரர்களோ மூப்பர்களோ ஆண்டவர் தலைவர் யாராக இருந்தாலும் அவருடைய முடிவை நன்றாய் முடிக்கத்தக்கதா கர்த்தர் கிருபை கொடும். இந்த மூன்று காரியங்கள், இந்த ஆறு காரியங்களை ஆராய்ந்து பார்த்து ஒப்பு கொடுத்து ஓட நீ கிருபை கொடுக்கும்படி ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும். இதை பார்க்கிற முழுமையாக பார்க்கத்தக்கதா உங்களுடைய வாழ்க்கை அற்புதம் செய்யுங்கப்பா. இன்றைக்கு ஒரு மாற்றம் எடுக்கட்டும், கர்த்தர் பேசும் ஆண்டவரே. உம்முடைய அன்பின் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஆசீர்வதித்து இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆரம்பத்தை விட முடிவே முக்கியம். ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.